வணக்கம். இன்றைய சமையலில் பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான கவுனி அரிசி, அதாவது கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம ஒரு பொங்கல் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஈஸியாக எளிமையாக சாப்பிடக்கூடிய வகையிலையும் இது இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான செய்முறை. கருப்பு கவுனி அரிசி பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கவுனி அரிசி பொங்கலுக்கு நான் ஒரு உலக்கு, அதாவது தலை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். குவிச்சு அளக்கலை, தலை தட்டி எடுத்திருக்கேன். இந்த கருப்பு கவுனி அரிசியை நான் ஒரு மூணு தடவை கழுவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நைட்டு பத்து மணிக்கு மேலே ஊற வச்சேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டு, அது இந்த கருப்பு கவு தலை தட்டி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு அதே அளவுள்ள டம்ளரில் நாலு டம்ளர் நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கழுவிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அதே தண்ணியை நம்ம இப்போ வந்து பொங்கல் செய்யறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். சுத்தமாக தண்ணி இருத்துட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம். போட்டு ஒன்று ரெண்டாக அடித்து, ரொம்ப நைஸாக அடிக்க வேணாம், ஒன்று ரெண்டாக ரவை மாதிரி, ரவையோட கொஞ்சம் பெருசாகவே உடச்சி எடுத்துக்கலாம். நான் உடச்சி எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம ரவையோட கொஞ்சம் பெருசாகவே உடச்சி எடுத்துக்கலாம். ஒரே தடவை போட்டிங்கன்னா மாவு பாதி குருணை பாதியாக இருக்கும். இதை அந்த தண்ணியிலே நம்ம போட்டுடலாம். மீதி இருக்க அரிசியும் நம்ம அதே மாதிரி அடித்து எடுத்துட்டு வந்துடலாம். நைஸாக வேணாம், குருணரிசி மாதிரி இருக்கட்டும். வடை சட்டியில் போட்டு அந்த குருணையெல்லாம் வடை சட்டியில் போட்டு அதே தண்ணியை ஊற்றி ஸ்டவ் பொருத்தி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கம்மியாக போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கணும். இந்த அரிசியை நிறைய பேர் கஞ்சி வச்சு குடிப்பாங்க. ரெண்டு ஒரு டாக்டர்ஸ் வந்து கஞ்சி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதனால் நான் இப்படி வந்து பொங்கல் மாதிரி செஞ்சுருவேன். அரிசியாக வேக வச்சோம்னா பத்து சவுண்டு விட்டாலும் நமக்கு போட்டு மெல்லு மெல்லுன்னு மெல்லுற மாதிரி இருக்கும். அதனால் குருணை மாதிரி உடச்சி பொங்கல் மாதிரி வச்சுருவேன். பொங்கலை வச்சு சட்னியோ சாம்பார், நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன சாம்பார் வைக்கிறீங்களோ அந்த சாம்பாரே இதுக்கும் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய், முள்ளங்கி, பூசணிக்காய் எந்த சாம்பார் வேணாலும் தொட்டுக்க வச்சுக்கலாம். நான் நிலக்கடலை சட்னி, பெரும்பாலும் நிலக்கடலை சட்னி அரைச்சிடுவேன்.
இது கொதித்து கொஞ்சம் கெட்டியாகும்போது நம்ம சிம்மில் வச்சு மூடிடலாம். இந்த அளவுக்கு திக்காக கொதித்து வரும்போது கொதிக்குது. இப்போ நம்ம ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து நல்லா கிண்டி விடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் டக்குன்னு எடுத்துட்டோம்னா ஹையில் வச்சு இது பண்ணோம்னா வேகாது, அரிசி மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த வெந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வேறு வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அந்த குருணையாக இருந்ததெல்லாம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ ஒரு கலர் கலரிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் ஆகுதுன்னு நினைக்க வேணாம். இது நம்ம சிம்மில் வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் பழகி போயிடுச்சுன்னா இது ஒரு பெரிய வேலையாக தெரியாது உங்களுக்கு. கொஞ்சம் மெனக்கிடும் போது நம்ம ஆரோக்கியத்துக்காக நல்லது தானே. ரெண்டு தடவை எடுத்துட்டு ரெண்டு தடவை கிளறி விட்டேன். நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்லாம். மூடி வச்சுருந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் எடுத்துட்டேன், பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இதில் நிலக்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். நிலக்கடலை சட்னி ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஆரோக்கியமான பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம பொங்கல் செஞ்சிட்டோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு தொட்டுக்க நான் நிலக்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் எந்த சாம்பார் வேணாலும் தொட்டுக்க வச்சுக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தொட்டுக்க வச்சுக்கலாம். இதுவே கருப்பு கவுனி அரிசி, ரத்தசாலி அரிசி, பூங்கார் அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி பாரம்பரிய அரிசினாலும் வேகிறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இட்லி, தோசை, அடை அந்த மாதிரியே ஊற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு பொங்கல் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுவே மிளகு பொங்கல், பாசிப்பருப்பு சேர்த்து மிளகு பொங்கலும் வச்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி பொங்கல் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.